ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to our channel. எப்படியாவது உடல் எடையை குறைக்க வேணுன்றதே எல்லோரோட ஆசையா இருக்கு.
நாங்க அப்லோட் பண்ணுகின்ற அனைத்து வீடியோக்களும் தினமும் உங்களை வந்தடைய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் செய்யவும். நன்றி.
அந்த வகையில எடை இழப்புன்னு வரும்போது கிரீன் டீ மிகவும் புகழ்பெற்ற ஒன்று. உடல் எடையை குறைக்கும் அளவிற்கு அப்படி இந்த கிரீன் டீல என்ன இருக்குதுன்னு நீங்க யோசிக்கலாம். உண்மையில கிரீன் டீல தான் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வெறுமனே தேநீர் குடிக்கும்போது அதுல கேஃபின் அளவு அதிகமா இருக்கு. ஆனா கிரீன் டீல கேஃபின் அளவு குறைவு. நம்ம கிரீன் டீயை குடிச்சிட்டு வரும்போது நம்மளோட ரத்தத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அளவு அதிகமாகுது. இது நம்மளோட உடல் மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு எடை இழப்புக்கு உதவுது. சரி வாங்க, ஒரு கப் கிரீன் டீயில என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். கிரீன் டீ உடல் பருமன் கொண்டவங்களுக்கும் உடல் எடை குறைக்க முயற்சி செய்பவங்களுக்கும் சிறந்த நிவாரணமா இருக்கு. இதை சூடான நீர்ல தொடர்ந்து பருகுபவர்களுக்கு ரத்தத்துல கொழுப்புகளை படிய விடாம தடுத்து அதை உடலுக்கு தேவையான நன்மையான சக்தியா மாத்தி உடல் எடை கூடுவது, உடல் பருமன் அடைவது போன்ற பிரச்சனைகளை நீக்குது. கிரீன் டீயில இருக்கும் சில ரசாயனங்கள் ரத்தத்துல இருக்கும் கெட்ட கொழுப்புகளை கரைச்சு உடலின் இயக்கத்திற்கு தேவையான அத்தியாவசிய கொழுப்புகளை சீர்படுத்தி உடலுக்கு நன்மையை அளிக்க செய்யுது. ஆக மொத்தம் உடல்ல கொலஸ்ட்ரால் எனப்படும் கொழுப்பு சேர்மானத்தை சமசீரான அளவுல வைக்க உதவி பண்ணுது. இன்னைக்கு உலகெங்கிலும் அதிக அளவுல மக்கள் பல வகையான புற்றுநோய்கள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிரீன் டீ குடிப்பவங்களுக்கு அந்த தேயிலைகள்ல இருக்கும் பாலிஃபெனால் எனப்படும் ரசாயனம் கேன்சர் செல்களை கொன்று அதை மீண்டும் உருவாகாத தன்மையை ஏற்படுத்துவதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று முறை கிரீன் டீ அருந்துபவர்களுக்கு இதயம் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும் ஆபத்து குறைவதாக ஜப்பான் மருத்துவ ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கும் கேட்டச்சின் என்னும் வேதிப்பொருள் இதயத்தை காப்பதாக ஆய்வுகள் சொல்லுது. கிரீன் டீ நம்மளோட உடலின் தொற்று நோயை எதிர்த்து போராடும் திறனை அதிகரிக்குது. கிரீன் டீயில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை நடுநிலையாக்க உதவுது. கிரீன் டீயில அதிக அளவுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதுனால முதுமையை தடுக்கும் சக்தி வாய்ந்த பண்புகள் இதுல நிறையவே இருக்கு. கிரீன் டீ தினந்தோறும் அருந்தி வருபவர்களுக்கு மூளை நரம்புகள் பாதிப்படைவதால் ஏற்படும் வாதம், பக்கவாதம் போன்ற குறைபாடுகள் ஏற்படுவதற்கான ஆபத்து ரொம்பவே குறைவா இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. மேலும் உடல்ல உள்ள நரம்புகளின் சீரான இயக்கத்திற்கும் கிரீன் டீ உதவி பண்ணுது. நீரிழிவு நோய் அல்லது குறைபாடுல முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை நீரிழிவு இருக்கு. இதுல இரண்டாம் நிலை நீரிழிவை கட்டுப்படுத்துவதில் சிறப்பான பலன் கிரீன் டீ அருந்துபவர்களுக்கு கிடைக்குது. இப்படிப்பட்டவங்களுக்கு உடல் சக்தியும் இந்த தேநீர் அருந்துவதால கிடைக்குது.
தலையில பொடுகு மற்றும் தோல் நோயான சோரியாசிஸ் போன்றவற்றால பாதிக்கப்பட்டவங்க கிரீன் டீயை தொடர்ந்து பருகி வந்தபோது அவர்களின் அந்த குறைபாடுகளின் தீவிரம் குறைந்து தோல் நிறம் மற்றும் ஆரோக்கியம் மேம்பட்டதா அமெரிக்க ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கிரீன் டீல இருக்கும் வேதிப்பொருட்கள் உடல்ல எப்பகுதியிலும் இருக்கும் கிருமிகளை அழிக்க வல்லது. அதிலும் குறிப்பா பல் சொத்தை மற்றும் அது ஏற்படுவதற்கு காரணமான பல் ஈறுகள் மற்றும் பல் இடுக்குகள்ல இருக்கும் கிருமிகளை அழித்து பற்களை பாதுகாக்குது. கிரீன் டீ அதிகம் அருந்துபவர்களுக்கு ரத்தத்துல இருக்கும் பிராணவாயு மூலக்கூறுகளை அதிகம் தூண்டி உடலும் மனமும் உற்சாகமடைய செய்து நாள் முழுவதும் சுறுசுறுப்பா இயங்கும் சக்தியை தருது. இன்னைக்கு உலகம் முழுவதும் மக்களிடையே மிகவும் பிரபலமா இருக்கும் ஒரு ஆரோக்கியமான டீன்னா அது கிரீன் டீயா தான் இருக்க முடியும். இன்னைக்கு ஏராளமானோர் பால் டீ குடிப்பதை விட கிரீன் டீயை தான் அன்றாடம் பருகிட்டு வராங்க. பலருக்கு கிரீன் டீ குடித்தா உடலுக்கு நல்லதுன்னு தெரியும். உலகிலேயே ஜப்பானியர்கள் தான் கிரீன் டீயை அதிகம் பருகிறாங்களாம். இதனால தான் அவங்க நீண்ட நாட்கள் இளமையோடும் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்து வராங்க. இதற்கு கிரீன் டீயில உள்ள உட்பொருட்களும் மருத்துவ குணங்களும் தான் காரணம். கிரீன் டீ மிகவும் சுவையுடன் இல்லாம இருக்கலாம். ஆனா இதை ஒருவர் தினமும் காலைல சாப்பிட்டு வந்தோன்னா ஏராளமான நன்மைகளை பெற முடியும். இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் ராகினி கணேசன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.